Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க சேது வந்துட்டு தமிழ் பிறந்த நாளுக்காக ஆதரவற்ற குழந்தைகள் இல்லத்துக்கு போயிட்டு அங்க இருக்கிற குழந்தைகளுக்கு மூணு வேளையும் நல்ல சாப்பாடு கொடுத்துருக்காரு. அதை வந்துட்டு அங்க உள்ளவங்க தமிழுக்கு ஃபோன் பண்ணி பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லி சொல்றாங்க. அதை கேட்டதுமே தமிழுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிருது. அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு தமிழ் வந்து அப்படியே அழுகுறாங்க. இந்த பிறந்த நாளை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். என்னோட பிறந்த நாளுக்கு யாருமே கொடுக்க முடியாத பரிசை அவரு எனக்கு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ரொம்ப சந்தோஷமா உட்கார்ந்துருக்காங்க. அப்பந்தான் தனம் வந்துட்டு, பாத்தியாக்கா நீ தான் மாமாவை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்க, மாமாவை பாரு உனக்காக எவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சேதுவுக்கு சப்போர்ட்டா தனம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா எல்லாரும் தூங்கிடுறாங்க. தனமும் படுத்து தூங்குறாங்க. இங்க தமிழ் வந்துட்டு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. சேது வெளியே தூங்காம படுத்திருக்காரு. சேதுவுக்கு வந்து மனசு துடிக்குது. நம்ம ஏன் தமிழுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து சேதுவோட அப்பாவுக்காக காட்டுக்குள்ள போய் கஷ்டப்பட்டதை நினைச்சு பார்த்துட்டு டக்குன்னு சேது உள்ள போறாரு. ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்றாரு. மணியை பார்த்தா பதினொன்னு ஐம்பத்தி ஒன்பது, பன்னெண்டு மணிக்குள்ள சேது வந்துட்டு தமிழுக்கிட்ட இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு வாழ்த்து சொல்லிடுறாரு. அதை கேட்டுட்டு தமிழ் வந்து சேதுவை கட்டி பிடிச்சிடுறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படியே அவங்களையே மறந்து நிக்கிறாங்க. இதை வந்துட்டு இந்த சாவித்திரி பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு என்னது இவனும் அவளும் இப்படி கட்டி பிடிச்சிக்கிட்டு நின்னுக்கிட்டு இருக்காங்க, இவங்களை பார்த்தா விவாகரத்து வாங்குற மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இங்க தமிழும் சேதுவும் வந்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு அப்படியே அவங்களையே மறந்து போய் நிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சுதான் அவங்களுக்கு சுயநினைவு வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் தள்ளி போறாங்க. சேது சொல்றாரு, தனம் உனக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்ல சொன்னான், அதனாலதான் சரி நீயும் என் கூட இருக்க, அதனால தான் உனக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லலாம்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது அப்படியே மழுப்பிட்டு அங்கே இருந்து போயிடுறாரு. தமிழ் வந்துட்டு சேதுவை நினைச்சுக்கிட்டே தூங்கிடுறாங்க.
அடுத்து காலையில ஆயிருது. இங்க தமிழுக்கு பின்னாடி வந்துட்டு வீக்கம் குறையல, வலி இருந்துகிட்டே இருக்கு. அப்பந்தான் பார்த்தா மலர் வாராங்க. என்னக்கா இந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், இல்ல தமிழே உனக்கு ஏதாவது உதவி பண்ணலாம்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்லவும், இல்லக்கா இப்போதைக்கு எந்த உதவியும் வேணாம் அப்படின்னு தமிழ் சொல்றாங்க. சரி தமிழே, என்ன பின்னாடி இன்னும் காயம் இருக்கு அப்படின்னு கேட்கவும், அக்கா அது பெரிய இதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாங்க. நீ காட்டுக்குள்ள போனேன்னு சொன்னேல்ல, அப்ப உனக்கு எப்படி இந்த அடிபட்டுச்சு, நீ அந்த மருந்தை எடுத்தியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு மலர் கேட்குறாங்க. அது வந்துக்கா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து மலர்கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. அக்கா இந்த மாதிரி நான் மருந்து எடுத்துட்டேங்க்கா, மருந்து எடுத்துட்டு வந்துகிட்டு இருக்கும்போதே நான் இவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி நான் மருந்து எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்தேங்க்கா. அப்பந்தான் யாரோ என் தலையில பின்னாடி வந்து அடிச்சுட்டு என்னைய மயக்கம் போட வச்சுட்டாங்க. முழிச்சு பார்த்தா நான் ஆஸ்பத்திரியில வந்து கிடக்கேன். அது மட்டும் இல்லாம போஸ் தான் வந்து இந்த மாதிரி மருந்து எடுத்து கொண்டு வந்து மாமாவை காப்பாத்துனதா சொல்றாங்க. அது உண்மை இல்லக்கா, நான் தான் மருந்து எடுத்துட்டு வந்தேன். அந்த போஸு என்னை தலையில அடிச்சு போட்டுட்டு நான் எடுத்துட்டு வந்த மருந்தை எடுத்துட்டு போயிட்டாங்கா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து நடந்த விஷயத்தெல்லாம் மலர்கிட்ட சொல்லவும், இதை கேட்டுட்டு மலர் அப்படியே அதிர்ச்சியாகி நிக்கிறாங்க. என்ன தமிழ் சொல்ற அப்படின்னு மலர் கேக்குறாங்க. ஆமாக்கா இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து மலர்கிட்ட நடந்த விஷயத்தையெல்லாம் சொல்லவும் மலர் அப்படியே கோவப்பட்டு நிக்கிறாங்க. என்ன தமிழே, இதை நீ முன்னாடியே மாமா கிட்ட சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லவும், அக்கா வேண்டாங்க்கா, இதை எதுக்குக்கா நம்ம பெருசு பண்ணிக்கிட்டு, இதை சொன்னா யாருக்கா நம்ப போறா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாங்க. இல்ல தமிழே, இந்த விஷயம் கண்டிப்பா மாமாவுக்கு தெரிஞ்சே ஆகணும், அதுவும் இப்ப கண்டிப்பா தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்லவும், என்னக்கா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மலர்கிட்ட தமிழ் கேக்குறாங்க. அது வந்து தமிழே, இன்னைக்கு போஸுக்கும் அந்த எம்எல்ஏவோட பொண்ணு ஒண்ணு விவாகரத்தாகி இருக்கா, அந்த பொண்ணுக்கும் இப்ப கல்யாணம் நடக்க போகுது. இவன் இன்னும் திருந்தவே இல்லை, அதனால அந்த பொண்ணோட வாழ்க்கையையும் இவன் கெடுத்துருவான். தயவு செஞ்சு இந்த உண்மையை மாமா கிட்ட சொல்லி எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மலர் வந்துட்டு தமிழோட கையை பிடிச்சி வீட்டுக்கு இழுத்துட்டு போறாங்க. அங்க பார்த்தா ஒட்டுமொத்த குடும்பமும் சம்பந்தம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் ஈஸ்வரி வந்துட்டு மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சு போச்சு, பொண்ணுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சு போச்சு, கையோட தட்டை மாத்திக்கிருவோம் அப்படின்னு சொல்லவும், ஈஸ்வரி எதுக்கு இவ்வளோ அவசரம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தான் கேக்குறாங்க, அத்தை அதான் ரெண்டு பேத்துக்கும் பிடிச்சு போச்சுல, எதுக்கு நம்ம வளவளன்னு பேசிக்கிட்டு தட்டை மாத்திக்கிருவோம் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்துட்டு தட்டை மாத்த போறாங்க. அப்பந்தான் மலர் வந்துட்டு ஒரு நிமிஷம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு தட்டு மாத்துறத நிறுத்திடுறாங்க. என்ன மலரு, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேக்குறாரு. இந்த பக்கம் ஈஸ்வரி வந்துட்டு மலர அப்படியே முறைச்சி பார்த்து, எதுக்குடி நீ இப்ப இங்க வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், நான் உங்ககிட்ட பேச வரல, நான் மாமா கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்றாங்க. மாமா நீங்க நினைக்கிற மாதிரி உங்க உசுரை காப்பாத்துனது இந்த போஸ் கிடையாது மாமா, தமிழ்ச்செல்வி தான் உங்க உசுரை காப்பாத்தி இருக்கா அப்படின்னு மலர் சொல்லிடுறாங்க. என்னம்மா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேக்குறாரு. ஆமா மாமா, அந்த காட்டுக்குள்ள தமிழ் தான் கஷ்டப்பட்டு மருந்து எடுத்துட்டு வந்திருக்கா. அப்ப இந்த போஸ் வந்துட்டு தமிழை அடிச்சு போட்டுட்டு மருந்த எடுத்துட்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு மலர் வந்து நடந்த விஷயத்த எல்லாரும் முன்னாடியும் சொல்லிடுறாங்க. உடனே ஈஸ்வரி வந்துட்டு, மாமா இவ சொல்றதெல்லாம் நம்பாதீங்க மாமா, நம்ம போஸுக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பொறாமப்பட்டு இப்படி பொய் சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்றாங்க. உடனே தமிழ் வந்துட்டு, இல்ல மாமா அக்கா சொல்றது உண்மைதான், நான் மருந்து எடுத்துட்டேன். மருந்து எடுத்துட்டு வரும்போது இந்த போஸு என்னை தலையில அடிச்சுட்டு நான் எடுத்துட்டு வந்த மருந்த அவன் எடுத்துட்டு வந்ததா நாடகம் போட்டுட்டான் மாமா. இவனோட திருட்டு புத்தி இன்னும் குறையவே இல்லை மாமா, இவன் திருந்துற மாதிரியே தெரியல மாமா. இப்ப இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையும் நம்ம சீரழிச்சிடக்கூடாது மாமா. அந்த பொண்ணு வேற ஏற்கனவே விவாகரத்தாகி வந்திருக்கு, அந்த பொண்ணுக்கு இனியாவது ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கட்டும், இவங்கிட்ட சிக்கிரக்கூடாது மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் நடந்ததெல்லாம் சொல்றாங்க. அதை கேட்டுட்டு ராஜாங்கம் அதிர்ச்சியாகி நிக்கிறாரு. அப்பந்தான் பார்த்தா கரெக்டா போலீஸும் வராங்க. சார் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் சார் அப்படின்னு போலீஸ் சொல்லவும், என்ன சார் சொல்லுங்க அப்படின்னு ராஜாங்கம் கேட்கிறாரு. சார் இந்த மாதிரி தமிழ்ச்செல்வி யாரு அப்படின்னு போலீஸ் கேட்கவும், நான் தான் சார் அப்படின்னு தமிழ் சொல்றாங்க. நீ தான் தமிழ்ச்செல்வியா அப்படின்னு போலீஸ் எல்லாம் கேட்குறாங்க. சார் இன்னைக்கு நீங்க போயிட்டு வந்த அந்த சிறுமலை கிராமத்துல இருந்து எங்களுக்கு ஒரு சிசிடிவி வீடியோ கிடைச்சிருக்கு சார். அதாவது ஃபாரஸ்ட் ஆபீஸ்ல இருந்து எங்களுக்கு ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் அனுப்பியிருக்காங்க. காட்டுக்குள்ள விலங்குகள் நடமாட்டத்தை கண்காணிக்கிறதுக்காக கேமரா ஃபிட் பண்ணி இருக்காங்க. அதுல இருந்து தான் ஒரு ஃபுட்டேஜ் அனுப்பியிருக்காங்க சார். உங்க மருமக தமிழ்ச்செல்வி தான் அந்த மருந்தை எடுத்திருக்காங்க. அவங்க திரும்பி வரும்போது யாரோ அவங்கள அடிச்சு போட்டுட்டாங்க சார் அப்படின்னு போலீஸ் அந்த வீடியோ ஃபுட்டேஜை ராஜாங்கத்துக்கிட்ட காட்டுறாங்க. அதை பார்த்துட்டு ராஜாங்கம் அதிர்ச்சி ஆயிடுறாரு. சாட்சியோட போஸ் மாட்டிக்கிட்டான், ஈஸ்வரியும் வசமா மாட்டிக்கிட்டாங்க. உடனே ராஜாங்கம் வந்துட்டு போஸை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. கூடவே சேதுவும் வந்துட்டு உண்மை தெரிஞ்சு போஸை அடிக்கிறாரு. அதானே உன் புள்ளையாவது திருந்துறதாவது, இவன்லாம் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் திருந்த மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் ரொம்ப கோவப்பட்டு போஸை அடிச்சு வெளியே தள்ளி விட்டுடுறாரு. இங்க சிச்சரசு வந்துட்டு இதெல்லாம் பார்த்துட்டு என்னையா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட கேட்கிறாரு. என்ன மன்னிச்சிரு சிச்சரசு, உன் பொண்ணோட நல்லதுக்காகத்தான் சொல்றேன். இந்த பையன் உன் பொண்ணுக்கு வேண்டாம், தயவு செஞ்சு நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சிச்சரசு கிட்ட சொல்லிடுறாரு. அந்த சிச்சரசும் அங்க இருந்து போயிடுறாரு. அடுத்து பார்த்தா போலீஸ் வந்துட்டு போஸை விசாரிக்கிறதுக்காக ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க. அதை பார்த்துட்டு ஈஸ்வரி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. ராஜாங்கம் வந்துட்டு தமிழ்கிட்ட, ஏமா நீ இந்த விஷயத்த முன்னாடியே சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்ல மாமா இந்த விஷயத்த சொன்னா யாரு மாமா நம்புவா அப்படின்னு தமிழ் சொல்றாங்க. சரிம்மா நீ ரொம்ப கஷ்டப்பட்டு என் உசுரை காப்பாத்தி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் தமிழை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு நன்றி சொல்றாரு.